லாங் கை போட போகிறேங்க. இது வந்து லைனிங்கில் பாடி கட் பண்ணிட்டேங்க. லாங் கை உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக போட போகிறேன். இதில் இந்த பீஸ் பாடி கட் பண்ணது போக மீதி பீஸுங்க. இது நேராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எல்போ ஸ்லீங்க இந்த அளவு தான் போட போகிறோம். த்ரீ ஃபோர்த்துக்கும் இதே மெ மெத்தேடை ஃபாலோ பண்ணலாங்க. நாலு பீஸ் இருக்குங்க. ரெண்டு கை, இந்த சைடு ஓப்பன் இருக்குது, இந்த சைடும் ஓப்பன் இருக்குது, இந்த சைடு மடிப்பு இருக்குங்க. ஃபஸ்ட்டு கீழே வந்து கை மடிக்கிறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு தையல் விட்டுக்கோங்க. மடிப்பு பக்கம் இந்த மடிப்பு பார்த்துக்கோங்க. கையோட நீளம் கையோட நீளம் எவ்வளோ இருக்குங்க கரெக்ட் அளவு. தையலுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு மேலேங்க. சுற்றளவு இந்த கை ஜாயிண்டிங்லேருந்து சுற்றளவு இப்படி எடுத்துக்கணுங்க. ஆறரை வருதுங்க. கையோட உயரம் இப்படி எடுத்துக்கிட்டேங்க. சுற்றளவு இந்த பக்கம் குறிச்சிக்கணுங்க. ஆறு கரெக்டான அளவு ஆறரை. தையலுக்காக ஒரு ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு விட்டுக்கலாங்க. நான் ஒன் அண்ட் ஆஃப் விடுறேங்க. இது கரெக்டான அளவு ஆறரைங்க கையோட சுற்றளவு. இது எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டதுங்க. கையோட உயரம் சுற்றளவு கரெக்டான அளவு, தையலுக்காக extra one and half inch விட்டுருக்கேங்க. அதே ஷார்ட் கைக்கு வர்றது மாதிரி தாங்க. ரெண்டு இன்ச்சு குறிச்சிக்கணுங்க. ஷார்ட் கைக்கு இங்கேருந்து மேலே ரெண்டரை இன்ச்சு மைனஸ் பண்ணாங்க. லாங் கைக்கு வந்து மூணு மூணே கால் மைனஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து மூணே கால் மைனஸ் பண்ணுறேங்க. அவ்வளோதாங்க.
இது கரெக்டான அளவு இங்கே மார்க் பண்ணிவிட்டு இப்படி கிராஸ் பண்ணிக்கணுங்க. இவ்வளோதாங்க லாங் கை. இப்போ வெட்டி காட்டுறேங்க. இதுதாங்க இந்த கோடு வந்து ஃபஸ்ட்டு தையலோட அளவுங்க. இதெல்லாம் உள்ள தையலுக்காக இருக்கிறதுங்க. டைட்டாக இருந்தால் லூஸாக இருந்தால் பிடிச்சிக்கலாங்க. லூஸாக இருந்தால் டைட்டாக இருந்தால் பிரித்து விட்டுக்கலாம். அதுக்காக தையலுக்கு நான் ஒன் அண்ட் ஆஃப் விட்டுருக்கேன். நீங்கள் ஒரு இன்ச்சு கூட விட்டுக்கோங்க, உங்களோட ஆப்ஷன் எப்படி இருக்குது அப்படி. இது ரெண்டு கிளாத் மட்டும் எடுத்து ஒரு ஆஃப் இன்ச் உள்ள தலை இல்லை அப்படியே குடஞ்சி இங்கே ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிருக்குங்களா, அரை இன்ச்சுக்கு உள்ளே போயிடணுங்க. அவ்வளோதாங்க. நாலு பீஸ் இருக்குங்க. மடிப்பு இந்த சைடு இருக்குங்க. கையோட சுற்றளவு அஞ்சே கால் நம்ம எடுத்துட்டோங்க. அதே அஞ்சே கால் வச்சுக்கணும். இது தையலுக்காக இது இருக்கிறத அப்படியே விட்டுறலாங்க. நெக்ஸ்ட்டு கையோட சுற்றளவு இந்த சைடு எடுத்துட்டேங்க. உயரம் உயரம் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு தையலுக்காக விட்டுறணுங்க. உயரம் போட போகிறேங்க. தையல் கீழே கை மடிக்கிறதுக்காக ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேங்க. கையும் பாடியும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இங்கே இருக்குங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே விட்டுக்கிறேங்க. கையோட உயரம் குறிச்சிட்டோங்க. சுற்றளவு கரெக்டான அளவு. தையலுக்காக இந்த மீதி இருக்கிறத அப்படியே விட்டுட்டோங்க. இப்போ பாக்ஸ் வரைஞ்சிக்கலாங்க. இது வந்து கரெக்டான அளவு அஞ்சே காலுங்க. இது தையலுக்காக நாம் விட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கோங்க. ஷார்ட் கைங்கும்போது மேலேருந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் பண்ணிங்கன்னா போதும். இல்லை இந்த அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற அளவேவும் வச்சுக்கலாம். அப்படி எனக்கு சரியாக புரியலன்னா மேலேருந்து ரெண்டரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து இப்படியே டாட் டாட்டாக போய் இதில் சேர்ந்துடணுங்க. இவ்வளோதான் கை. இது வந்து தையலுக்காக விட்டதுங்க. வந்து கையான கரெக்டான அளவுங்க. அவ்வளோதாங்க ஷார்ட் கை. கை வந்து கட் பண்ணி காட்டுறேங்க.
இந்த ஃபஸ்ட்டு கோடு வந்துங்க கையோட ஃபஸ்ட்டு தையல் அளவுங்க. இது தையலுக்கு உள்ளே நம்ம எக்ஸ்ட்ரா விடுறதுங்க. ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து ஒரு ஆஃப் இன்ச் குடஞ்சி இங்கே ரெண்டு ரெண்டு மார்க் பண்ணியிருக்கோங்கள, ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே போய் இப்படி சேர்ந்துடணுங்க. அப்புறம் இங்கே ஒரு வீக்கெட் கொடுத்துருக்கலாம். இது கையோட ஃபஸ்ட்டு தையல் அளவு.